வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம யூடியூப் சேனலில் ரொம்ப அதிக வியூஸ் ஏற்படுத்திய ஒரு பதிவுன்னா அது வன்னி மரத்தை பற்றிய பதிவும் அடங்கும். ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் விரிவாக உண்டு. இப்போ தெய்வீக மூலிகைகள் தலவிருட்சங்கிற தலைப்பில் பல மரங்களை பற்றி பார்க்கும்போது வன்னி மரத்தை பற்றியும் கொஞ்சம் பார்க்கலாம். அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் திருக்கோயில் தலவிருட்சமாக இருப்பது வன்னி மரம். வன்னி மரத்தின் தாவரவியல் பெயர் புரோசோபிஸ் சினரேரியா. வன்னி மர பட்டைகளை தண்ணீரில் கொதிக்க வைத்து குடிநீராக பருகி வர மகப்பேறின்மை பாதிப்புகள் விலகி கருவுறும் வாய்ப்புகள் அமையும். திருக்கோயில்களில் உள்ள வன்னி மரங்களை குழந்தை வரம் வேண்டி சுற்றி வந்து அதன் பட்டைகளை சிறிது எடுத்து வீடுகளில் குடிநீராக காய்ச்சி பருகலாம். வன்னி மரப்பட்டை உடல் செரிமான கோளாறுகளை சரி செய்யும், அல்சர் பாதிப்புகளை சரியாக்கும். விஷக்கடிகளின் மேல் பட்டையை அரைத்து தடவி வர வலி நீங்கும். உடல் தசைகள் ஏற்படும் வீக்கம் கட்டிகளை கரைக்க பட்டை பயன் தரும். தொழுநோய் பாதிப்புகளை போக்கும். இன்றைய காலகட்டத்தில் சிசேரியன் இல்லாமல் குழந்தை பிறக்க வன்னி மரப்பட்டையில் உண்டாகும் பிசினை சேகரித்து நிழலில் அதாவது நிழலில் உலர்த்தி பொடியாக்கி பின்னர் அதில் சிறிதளவு எடுத்து தண்ணீர் விட்டு கொதிக்க வைத்து பருகி வந்தால் சுகப்பிரசவம் ஏற்படும். அடர்ந்த காடுகளில் செழித்து வளரும் பல்வேறு மூலிகைகள் மூலிகை காற்று வீசும் மலைப்பிரதேசங்களின் வழியே ஆன்மீக ரீதியாகவோ மன அமைதிக்காகவோ பாத யாத்திரை சென்று வரும்போது அந்த மூலிகை காற்று உடலில் பட வியாதிகள் அகன்று விடுகின்றன. அதுபோல் வன்னி மர இலைகளையோ பட்டைகளையோ எடுத்து மருந்தாக உபயோகிக்க வாய்ப்புகள் இல்லாமல் இருப்போர் தினமும் வன்னி மரத்தின் அருகே சற்று நேரம் அமர்ந்து வந்தால் போதும். அதிசய நன்மைகள் மிக்க வன்னிய மர காற்று சுவாச பாதிப்புகளை போக்கி உடல் இன்னல்களை சரி செய்து உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சியை அளிக்கும். வன்னி மரம் கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலின் தலவிருட்சமாக இருக்கிறது. தமிழகத்தின் பஞ்ச ஆரண்யங்களில் ஒன்று. மிக முக்கியமாக வன்னி மரம் என்றால் விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் கோயிலில் தான் ஞாபகம் வரும். அந்த கோயிலில் விபசித்தி முனிவர் ஜீவசமாதி ஆகியிருக்கிறார். அந்த கோயிலை வன்னிமர இலைகளை கொண்டு இந்த விபசித்தி முனிவர் தான் கட்டியிருக்கிறார். விபசித்தி முனிவர் சம்பளமாக வன்னிமர இலைகளை வேலையாட்கள் பறித்து கொடுப்பார். உண்மையாக வேலை செய்தவர்களுக்கு அந்த இலை தங்கமாக மாறிவிடும். உண்மையாக வேலை செய்யாதவர்களுக்கு அந்த இலை இலையாகவே இருக்கும். விருதகீஸ்வரர் கோயிலின் வரலாற்றில் இந்த செய்திகள் இடம்பெறுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு வன்னி மரம் வேதாரண்யம் கோயில்லையும் வன்னி மரம் தலவிருட்சமாக இருக்கும். இன்னும் பல இடங்களில், குறிப்பாக இங்கே நம்ம சின்னபாபு சமுத்திரம் படே சாஹிப் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் இந்த மரத்தை நம்ம பார்க்கலாம். இன்னும் பல இடங்களில் வளர்க்குறாங்க. நான் சமீபத்தில் சென்ற காரைக்காலில் சீமான்சாமி மடத்தில் கூட இந்த வன்னி மரத்தை பார்த்தேன். வன்னி மரம் பல ஈவன் ஸ்ரீலஸ்ரீ மாலூர் சாமிகள் ஜீவசமாதி பழனிக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே கூட வன்னி மரம் தலவிருட்சமாக இருக்குது. இந்த மாதிரி பல இடங்களில் வன்னி மரம் மிக சிறப்பான இடத்தை பெற்று நம்ம முன்னோர்கள் அதை பாதுகாத்துருக்குறாங்க. அப்போனா அது உள்ளே இருக்கிற மருத்துவ பயன்கள், ஆன்மீக பயன்களை தெரிஞ்சதுனால தான் அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. வாழ்க வளமுடன்.